இந்த பையனுக்கு நடந்த விஷயம் இந்த உலகத்துல வேற யாருக்குமே நடந்திருக்காது. அதுக்கு முன்னாடி உங்க நேமே ஒரு ஸ்டோரி போடணும்னா உங்க நேம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிரவீன் அப்படிங்கிற பையன் ஒரு பேச்சுலர். அவன் சமைக்கிறதுக்கு எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் யூஸ் பண்ணுவான். எலக்ட்ரிசிட்டி பில் இதனாலேயே ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிக்குது. அவன் வேலைக்கு சேர்ந்து 3 மாதம் தான் ஆனனால சேலரியும் கொஞ்சம் கம்மி. அதனால கேஸ் சிலிண்டர் வாங்கலான்னு முடிவு பண்ணுறான். கேஸ் சிலிண்டர் வந்ததும் அதை கனெக்ட் பண்ணி ஸ்டவ் ஆன் பண்ணுறான். ஆனால் ஆன் ஆகலை. மறுபடியும் சிலிண்டரை ரிமூவ் பண்ணிட்டு கனெக்ட் பண்ணி ஆன் பண்ணுறான். மறுபடியும் ஆன் ஆகலை. சிலிண்டரை தூக்கி பார்க்குறான், நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. வேற எதனால ஆன் ஆக மாட்டுதுன்னு ஸ்டவ்வை செக் பண்ணி பார்க்குறான். அதுலேயும் எந்த ப்ராப்ளமும் இல்லை. சரி, கேஸ் சிலிண்டரை கட் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு சிலிண்டரோட டாப்பை மட்டும் கட் பண்ணுறான். அப்படி பண்ண அவனுக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருந்தது. என்னன்னா, அந்த சிலிண்டருக்குள்ள எக்கச்சக்கமா தங்கம் இருக்குது.